Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட செம்பருத்தி செடியில் ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர் தான், ஆனால் ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபர்டிலைசரை கொடுத்தீங்கனாலே போதும், இந்த அளவுக்கு மொட்டுக்களை நீங்களே பார்க்கலாம். இந்த மழை காலத்தில் கூட, மழை காலத்தில் மோஸ்ட்டாக செம்பருத்தி செடியில் பூக்கள் வைக்காது. ஆனால் நம்ம ரெகுலராக அதுக்கான ஊட்டச்சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்துட்டு சூப்பரான ஈல்டிங்கை எடுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த ஒரு செடியில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இது என்ன கலருன்னு கேட்டிங்கன்னா ரெட்டு கலரில் நல்லா டார்க்கு ரெட்டு பெரிய பூவாக இருக்கும். ஸோ அதில் எவ்வளோ பூக்கள் பார்த்தீங்களா, மொட்டுக்கள் பார்த்தீங்களா? ஸோ அந்த மொட்டுக்களை நம்ம எப்படி வர வச்சோன்றதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட வந்துட்டு கஞ்சி தண்ணி இல்லை அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணியை எடுத்துக்கோங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சிருங்க. கூடவே வெங்காயம் நம்ம கழுவுவோம் இல்லைங்களா, அந்த வெங்காய தோலை வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதுக்கு அடுத்தது அந்த வெங்காயத்தோல் தண்ணியும் அதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பூண்டு தோல் இருக்கு இல்லைங்களா, பூண்டு தோலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயத்தோல், பூண்டு தோல், அதுக்கு அடுத்தது பூண்டு தோலையும் சேர்த்துட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தோல் தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு மொத்தம் காய்கறி வேஸ்ட்டுக்கான தோல் தான் சேர்க்க போகிறோம். அதுவும் முக்கியமான காய்கறி வேஸ்ட்டு தான் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கிறது வெங்காயத்தோல், அடுத்தது பூண்டு தோல், அதுக்கு அடுத்தது இஞ்சி தோல் சேர்த்துருக்கோம். ஸோ இதை சேர்த்துட்ட பிறகு அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ தூள் தான். டீ தூள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற டீ தூளும் யூஸ் பண்ணலாம், இல்லை யூஸ் பண்ண டீ தூளையே நீங்கள் இன்னொரு வாட்டி கூட யூஸ் பண்ணலாம்.
இதை ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம். இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா குலுக்கி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு நிழல் பாங்கனத்தில் வச்சுருங்க. டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் நல்லா குலுக்கி வச்சுட்டு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அதுக்கு அடுத்தது ஒரு வாரம் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா எப்சம் சால்ட்டு தான். எப்சம் சால்ட்டை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதையே அந்த பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. சேகரிச்சுட்டு பாட்டிலை நல்லா டைட்டாக மூடிட்டு மறுபடியும் ஒரே ஒரு நாள் நிழல் பாங்கனத்தில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த எப்சம் சால்ட்டோட எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கி தண்ணி வந்து சூப்பராக ரெடியாகி வரும். ஸோ மறுநாள் வந்துட்டு இப்போ ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரெடியானது இப்படி தான் இருக்கும், நல்லா நுரைச்சிருக்கும். ஸோ இதை வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு பங்கு கலக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு லிட்டர் இதை ரெடி பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா பதினஞ்சு மடங்கு தண்ணி கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் பெரிய செடியாக இருந்தால் ஒரு மக்கம், சின்ன செடியாக இருந்தால் ஒன்றரை மகம் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. சரி, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது வெங்காயத்தோல் சேர்த்துருக்கோம். வெங்காயத்தோலில் வந்துட்டு அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்குது. அது புது துளிரை வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். பூண்டு தோலில் வந்துட்டு பாஸ்பரஸ் சத்து இருக்கும். வளர்கிற பூக்களை பெருசாக வளர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். கலரையும் டல்லாக டார்க்காக சஸ்டெயின் பண்ணி வச்சுக்கும். அதுக்கடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது இஞ்சி தோல். இஞ்சியில் வந்துட்டு அதிகப்படியான அந்த காரத்தன்மை இருக்கிறதுனால பூச்சி தாக்குதல் எதுவும் வராமல் செடியை அழகாக பாதுகாத்துக்கும். அதுக்கடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது நைட்ரஜன் சத்துக்கான டீ தூள் தான். புதிய துளிர் எடுக்கிறதுக்கு நைட்ரஜன் சத்து சேர்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது வெல்லம். வெல்லம் வந்துட்டு மண்ணில் ஊற ஊற மண்புழுங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உணமாக இருக்கும். ஸோ இந்த உணவெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கஞ்சி தண்ணியில் இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கோம். கஞ்சி தண்ணி வந்துட்டு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்கும். ஸோ ரூட் வளர்ச்சியை நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஆக்கும். அதுக்கடுத்தது லாஸ்ட்டாக சேர்த்துருக்கிறது எப்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம். எப்சம் சால்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செடி வளர்ந்து அதில் இலைகள் எல்லாம் மஞ்சத்தன்மையாக இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவி செய்யும். ஸோ இத்தனை பொருளை சேர்த்து ஒரே ஃபர்டிலைசராக நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துட்டு வரும்போது ரிசல்ட்டு உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும் செம்பருத்தி செடி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.